1 கோடி சம்பளமாக வாங்கிய ஒரே படம், தயாரிப்பாளரையே தப்பாக நினைத்த சிவாஜி கணேசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவின் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எத்தனை படங்களில் நடித்திருப்பார்? அவருக்கு சொற்பங்களில் தொடங்கிய சம்பளம் ஒரே படத்திற்கு மட்டும்தான் தன்னுடைய சினிமா கெரியர்லேயே 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. ரஜினிகாந்துக்கு தந்தையாக சில காட்சிகளில் அவர் நடித்த படையப்பா படத்திற்காகத்தான் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சம்பளமாக 1 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. சிவாஜி கணேசன் 1980களுக்கு பிறகு தான் நடித்த எந்த படத்திற்கும் சம்பளத்தை நிர்ணயிக்கவில்லை. தயாரிப்பாளர்களிடம் என்ன தோன்றுகிறதோ அதை கொடு என்று கூறிவிடுவாராம். அந்த வகையில்தான் விஜயுடன் இணைந்து நடித்த ஒன்ஸ் மோர் படத்திற்காக எஸ்.ஏ. சந்திரசேகர் 10 லட்சம் சம்பளமாக கொடுத்தாராம். இதைத் தொடர்ந்து 1992ஆம் ஆண்டு கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்த தேவர் மகன் திரைப்படத்திற்காக 20 லட்சத்தினை சம்பளமாக வாங்கினாராம். இந்த படத்தினை போல படையப்பாவிற்கு சில லட்சங்களை சம்பளமாக கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. தயாரிப்பாளர் செக்கை சிவாஜியிடம் கொடுத்தபோது அதை 10 லட்சம் என நினைத்து வாங்கி வந்திருக்கிறார். பின்னர் தன்னுடைய மகனிடம் கொடுத்தபோதுதான் அது 1 கோடி என்பதை தெரிந்திருக்கிறது. ஒருவேளை தயாரிப்பாளர் தெரியாமல் போட்டுவிட்டாரோ என நினைத்தாராம். அதைத் தொடர்ந்து தயாரிப்பாளருக்கு அழைத்து பேசியிருக்கிறார். அது தெரியாமல் செய்தது இல்லை, தெரிந்தே உங்களுக்கு சம்பளமாக 1 கோடி கொடுக்கப்பட்டது. ரஜினிகாந்த் தான் 1 கோடி சம்பளமாக கொடுக்க சொன்னதாக தயாரிப்பாளர் கூறினாராம். அதையடுத்து ரஜினிகாந்துக்கு நன்றி தெரிவித்து கடிதம் அனுப்பியிருக்கிறார் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் அவருக்கே இது ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா அதுவரை பார்த்தீங்கன்னா லட்சங்கள்ல தான் அவர் சம்பளமா வாங்கிட்டு இருந்திருக்காரு. அதற்கு பிறகு 1 கோடின்னு சொன்னவொடனே அவரால் நம்பவே முடியல. அதற்கு பிறகு ரஜினி அவர்களுக்கு நன்றி கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காரு சிவாஜி கணேசன். தமிழ் சினிமாவில் நடிப்பு அரக்கன், நடிப்பிற்கே பல்கலைக்கழகமாக வாழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சினிமா மத்தியில் சிவாஜியை ஒரு கடவுளாகவே இன்று வரை பார்த்து கொண்டிருக்கின்றனர். இன்றைய இளம் தலைமுறைகள் பல பேர் இன்னும் சிவாஜியின் அந்த படத்தை பார்த்து சினிமாவிற்குள் வந்தேன் என்று சொல்வதும் உண்டு. அந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை விட்டு சென்றிருக்கிறார் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் அவர்கள் அவருடைய சிறு வயதிலிருந்தே நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்காரு. அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமா கதாநாயகனா திரையுலகத்துக்குள்ள அறிமுகமாகிறாரு. அவர் அறிமுகமான முதல் படத்திலேயே அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி மக்களோட மனசுல இடம் பிடிச்சாரு. அனைவரையும் யார் இந்த நடிகர் அப்படின்னு திரும்பி பார்க்க வைத்தாரு. அந்த அளவுக்கு உணர்ச்சி மிக்க நடிப்பை வெளிப்படுத்தி இருந்தாரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.